அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் வம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். இதுவரையிலும் மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து நல்ல ஒரு வலிமையாக, ஏன்னா சனி பகவான் கோச்சார சனி பகவான் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் அப்படி ஒரு அபரிமிதமான நன்மைகளை செய்வார். மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து இருக்கிறார். இப்போ அதில் இருந்து பெரிய அளவுக்கு தன லாபங்கள், அவனே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால தொழில் வேலை ரீதியாக மரியாதை ரீதியாக எக்ஸலண்ட்டாக இருந்திருக்கும். பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா தான் பிரச்சனைன்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த சனி பயிற்சி வீடியோவிலேருந்து அப்படியே மாத பலன்கள் சொல்கிறதெல்லாம் அதில் டச் பண்ணியிருப்பேன். எதனால் அப்படின்னாக்கா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அப்படியே ஆப்போசிட்டான கோள் அது. உங்கள் லக்னம் அண்ட் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய், அப்படி ஒரு வேகம் கோவம்னு ஒரு ப அப்படி ஒரு ஃபயரான கோள், ஒரு நெருப்பு கோள், ஜுவாலை போல எரியக்கூடிய நெருப்பு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக டெட் எகென்ஸ்டாக இருக்கிறது சனி பகவான். அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள், ஐஸ் கட்டி போல். ஸோ அதனால தான் அவன் பதினோராம் இடத்துலேருந்து நல்லது பண்ணுறப்ப ரொம்ப பேராசையோட அறியாமையை வெளிப்படுத்துகிறபடி உங்கள் ஆசைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வம்பு, பேராசையாக மாறும், கண்டிப்பாக மாற்றுவார். அதனால தான் அந்த பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப எல்லா ஜோதிடர்களுமே மிகப்பெரிய லாபங்கள், ஒரு பொற்காலம், மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும், பெரிய அளவுக்கு பேராசையான விஷயங்கள்லாம் கூட நிறைவேறும்லாம் சொல்லுவாங்க. நம்ம படக்கூடாது, நம்ம பேராசைப்பட்டால் வம்புங்கிறத நான் வலியுறுத்தியிருப்பேன். இப்போ இதுவரையில் அது மாதிரி உங்களுக்கு என்னதான் உடம்புல பிரச்சனை, குழப்பங்கள், சற்று முடியாமல் இருக்கிறது அப்படிங்கிற தன்மையெல்லாம் இரு இருந்தாலும் புத்தியிலையும் ஒரு ஸ்லக்கிஸ், அப்படி என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனம், தள்ளி போடுற குணம், பார்த்துக்குவோம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தன்மைகள். அண்டு கூட்டாளிகள் நண்பர்கள் வழியும் ஒரு சில சுணக்கங்கள், அவங்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட நீங்கள் ஜெயிச்சிட்டு இருந்தீங்க. பெரிய அளவுக்கு லாபத்தை நீங்கள் நினச்சதை அடையிற மாதிரி. ஏன்னா பதினோராம் பாவங்கிறது காம பாவங்களில் நல்ல உச்ச பாவம் போல் நல்லதை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்னதான் குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு லாபத்தை அனுபவிக்கிறதுல எந்தவித தடங்களும் இல்லாமல் இருந்துச்சு. வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி பகவான் வக்ரம் பெற போகிறார். இந்த வக்ரம் பெறப்ப நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறப்ப அது கிட்டத்தட்ட லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, சிக்கல் வருமா, பிரச்சனை ஆகிடுமா, நம்ம நம்ம ஓவராக தான் போகிறோமோ இல்லை ரொம்ப அகலக்கால் வைக்கிறோமோ அப்படிலாம் ஒரு தடுமாற்றம் குழப்பங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இது எது வரைக்கும்னாக்க பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை மாதங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதை ஒரு உங்களுக்கு அந்த வேலை தொழில் ரீதியாகவும் அவர் வேலை பார்க்க போகிறதால கொஞ்சம் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் குடியாடுற போல் பிகவ் பண்ணுவார்னாக்கா நான் அந்த வீடியோஸில் எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நல்ல ஆளுங்க, ஒழுக்கமான ஒழுங்கான நல்ல இதாக இருக்கிறவங்க குடிச்சிட்டாங்கன்னா ரவுடி போல் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. அதே ஒரு குடிகாரன் ரவுடி சாரி ஒரு ரவுடி குடிச்சிட்டான்னாக்கா எதிரிகளுக்கு பயந்து நல்லவன் போல் சத்தமே இல்லாமல் போய் படுத்துருவான். நார்மலாக இருக்கிறப்ப தான் அந்த ரவுடி கத்திக்கிட்டு அலப்பறை பண்ணுவான். ஆனால் இங்கே நார்மல் ஆளுங்க குடிச்சிட்டா அலப்பறை பண்ணுவாங்க. அதை போல் இயல்புக்கு மாறாக நடக்கும். இப்போ பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப அவர் அபரிமிதமான நன்மைகளை கொடுக்கணும், லாபங்களை கொடுக்கணும். அவன் வக்ரம் பெறப்ப என்ன ஆகும், கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு குழப்பம் வரும். உடம்புலையும் வியாதி ஏற்கனவே ஓரளவு சரியாயிட்டு இருந்ததெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி, என்ன வியாதின்னே கண்டுபிடிக்க முடியாதபடி இது புதிய வித்தியாசமான வியாதிகள் உடம்பை படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் அதை சனி பகவான் வக்ர பார்வையாக உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்த்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அந்த வக்ரமாகிறப்ப நல்ல ஆட்சியாக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் ஓரளவு நீங்கள் தாக்கு பிடிப்பீங்க. இருந்தாலும் அவனே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால தேவையில்லாமல் ஒரு பயம் குழப்பம் கண்டிப்பாக வரும். பயம், ஏதாவது நடந்துருமோ, ஏதோ விபத்து நடந்துருமோ, பிரச்சனை ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு குழப்பம் கண்டிப்பாக வரும்.
ஆனால் அது பெருசாக பாதிப்பு வராது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி புத்திலையும் தடுமாற்றம் வரும். பிளானிங்கை வந்து அடிக்கடி மாற்றுற மாதிரிலாம் பண்ணுவீங்க. இதை இப்படி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்திருப்பீங்க. கூட்டாளிகள் பங்குதாரர்கள்ட்டெல்லாம் பேசி ஒரு ஒரு முடிவுக்கு வந்து அதை ப பண்ணுவீங்க. அதை இப்போ மாற்றுவீங்க, அந்த திட்டமிடுதலை மாற்றுவீங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த வம்பு ஆரம்பம்ன்றங்க இது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேராசையோட, ஏன்னா ராசி அதிபதி லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வரும், பார்த்துக்கலாங்கிற மாதிரி. அதை தவிர்த்துக்கணும். அண்டு சனி பகவான் மேலும் அந்த ஒரு கூட்டாளிகள் பங்குதாரர்கள் வழியாகவும் பெரிய அளவுக்கு சிக்கல்களை அவங்கள நம்ப முடியாதபடி மாற்றங்களை, அது கூட்டாளிகள்னாக்கா not only business partners, life partner life பா பார்ட்னர் வழியாகவும் அவங்க அதாவது கணவர் வழியாகவோ இல்லை மனைவி வழியாகவோ சிக்கல்கள் பிரச்சனைகள் உரசல்கள் ஏற்படுத்துவார். இந்த நாலு மாதம் பேசாமல் இருந்துடணும். லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி பிஸ்னஸ் பார்ட்னர்ட்டையும் உறவை கெடுத்துக்காதபடி இருந்துக்கணும். வலிமையாக ஈக்குவலாக வம்பளப்பாங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதியாக வர்றவரே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரார். பங்குதாரர்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அவங்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி பகவான் அப்படி நெகட்டிவாக உங்களுக்கு வேலை பார்க்க வரார். அண்டு குரு பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கார். ஒன்பது பன்னெண்டு குடையவன். ஆனால் அவன் பன்னெண்டு குடையவனாக வர்றதால கவனம் தேவை. இப்போ இந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப வந்த பணத்தை வந்த பேரு புகழை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் நல்லது பண்ணுவார். உணர்ச்சி வசப்பட்டு தடார்னு நீங்கள் செய்வீங்க. ஏன்னா மேஷம்னாலே அப்படி தான், வேகம் கோபம்னாலே அது நெகட்டிவ் தானே. செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுங்கிறது வாடிக்கையாக இருக்கும்லாம் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இந்த குரு பகவான் நன்மையை செய்தாலும் நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்து பக்காவாக இருந்தாலும் இந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப அந்த இரண்டு ஆறு பத்தெல்லாம் தொடர்பு உள்ள கோள். இப்போ பத்தாம் இடத்ததிபதியாக சனி பகவானும் வர்றதால என்னதான் குரு பகவான் நல்லது பண்ணாலும் தொழில் வேலை ரீதியாக பொருளாதார முடக்கங்களை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயல்பாடை பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் குரு பகவான் நல்லது கொடுத்தாலும் இந்த சனி பகவான் கெடுக்க பார்ப்பார். உங்கள் புத்தி வழியாக குழப்பத்தை ஏற்படுத்தி திடீர்னு மாற்றுவீங்க திட்டமிடுதலை. அந்த வேலையெல்லாம் கூடாது. கூட்டாளிகள் வழி ரொம்ப நெருங்கியவர்கள் வழி ஒரு ஒரு திட்டமிடுதலை வச்சுட்டிங்கன்னா அதை மாற்றக்கூடாது. அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போகணும். அதை Before doing anything, before saying anything ஒரு சின்ன கேப் விடணும்னா நான் சொல்லுவேன். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அது இயல்பாக வரும்னு. நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி சரியான திட்டமிடுதல், உங்களுடைய வெல்விஷர் அண்டு பங்குதாரர்கள், விஷயம் தெரிந்தவர்கள், ஞானம் உள்ளவர்கள், அறிவு உள்ளவர்கள், அனுபவம் உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் அப்படி கேட்டுட்டு ஒரு திட்டமிடுதலோடு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதை மாற்றவே கூடாது. அது அப்படியே போகணும். கடவுள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு. இப்போ இந்த வம்பு ஆரம்பிக்கிறப்ப ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்வீங்க, பிரச்சனையே வராது. அதை மாற்றுனீங்க, ஏன்னா அந்த வக்ர சனியை அதை மாதிரி மாற்ற வைப்பார், திட்டமிடுதலை மாற்ற வைப்பார். மற்றவங்களும் அப்படி குழப்பி விடுவாங்க. அதனால தான் விபத்துன்னு திடீர்னு எதிர்பாராது நடக்கிறது. அது மாதிரி வண்டி வாகனங்களில் போகிறப்பையும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். சிக்கல் வராதபடி, பெரிய அளவுக்கு பிரச்சனை வராதபடி தான் இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி மூணில் இருக்கார், ஐந்தாம் இடத்ததிபதியோடெல்லாம் சேர்ந்துருக்கார். மற்றவங்க சூழல் வழியாக ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் வரும், மனசு சபலப்படும், ஜாக்கிரதை. அதில் ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியாக போயில இருக்கார், ஐந்தாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து மூணில் இருக்கிறப்ப, மூணுங்கிறப்ப காமபாவம், ஏழு ஐந்து லிங்க் ஆனாலே எதிர்பாலினர் வகையில் மனம் சபலப்படுறது, பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். சனி பகவான் அதை பண்ண வைப்பார், அதுக்கேற்ற சூழல் அமையும். உங்களோட மேலே உள்ளவங்க உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் தவிர்க்க முடியாதபடி மாட்டுவீங்க, ஜாக்கிரதை. அண்டு ராகு கேதுவை பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு பன்னிரெண்டில் இருக்கிறப்ப விரயங்களை, பிரச்சனைகளை புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் கொடுக்க பார்ப்பார். இப்போ சனி பகவான் வக்ரம் பெறப்ப நிதானமாக இருந்துக்கணும். ஆனால் ஆறில் உள்ள அந்த கேது பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுப்பாருங்க. ஆனால் செயல்பாட்டில் அடிக்கடி மாற்றத்தை கொடுக்குற மாதிரி, குழப்பத்தை கொடுக்குற மாதிரிலாம் பண்ணுவார். அதை பண்ணாதீங்க. அதை ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல திட்டமிடுதலோடு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதிரடி வெற்றிகள் வரும். என்னதான் சனி பகவான் கெடுக்க பார்த்தாலும் குரு பகவானும் கேதுவும் சூப்பராக உங்களுக்கு நல்லது பண்ணிடுவார். எதிர்பாராத அந்த தன வருவாய், பேரு புகழ், அதிரடி வெற்றிகள், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாதபடி மிகப்பெரிய வெற்றிகள். ஆனால் தடுமாற்றம், குழப்பம் இருக்கும். வக்ரம் பெற்று போய் பத்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப தொழில் வேலை ரீதியாக எங்கே மரியாதை குறைவு வந்துருமோ, சிக்கலாயிடுமோலாம் குழப்பம் வரும். இதில் அந்த பங்குதாரர்கள் வழி ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க. அண்டு வண்டி வாகனங்கள்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் பிரச்சனை கண்டிப்பாக வரும், வந்து சரியாகும். இப்போ பங்குதாரர்கள் வழி ஒரு முறிவு, பிரிவு, பார்ட்னர்னால் அது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழி நடக்கும். அதில் வந்து கவனமாக இருங்க. ரெகுலராக வந்துட்டு இருக்கிற பங்குத்தொகை பிரச்சனைக்குரியது மாதிரி மாறி சிக்கலாகி அப்புறம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் பி அது ஏன் சிக்கல் வரும் அப்படின்னா, ஒரு ஒரு பாவத்தை ரெண்டு ஆப்போசிட்டான கோள்கள் பார்த்துச்சின்னாலே அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கும். ஆக்சுவலாக எட்டாம் பாவத்தை அது மாதிரி பார்க்குது. அது வந்து செவ்வாயும் சனியும் எட்டாம் பாவத்தை பார்க்குறப்ப அங்கே எட்டாம் பாவத்திற்கான நெகட்டிவ் விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத விபத்துக்கள், இந்த உடம்பு உடம்பு இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அது வியாதி என்னன்னே புரிஞ்சிக்க முடியாதபடியெல்லாம் இருக்கும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா பயம் இருக்கும், பயம் வரும் என்ன நடக்குமோன்னு. இதே கெட்ட தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா ஆயிலுக்கு கூட பங்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் ஒரு சற்று பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கிறது என்னென்னா, இந்த குரு பார்வையும் அந்த எட்டாம் இடத்துக்கு வர்றதால பங்கு தொகைகள் ரெகுலராக வரக்கூடியதில் பிரச்சனை வந்து சரியாகும்னு சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆனாலும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் அந்த இதை பார்த்து புனிதப்படுத்துகிறார் எட்டாம் பாவத்தை. ஆனால் அவரே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால சும்மா இருக்காது. செலவோட ஒரு குழப்பத்தோட நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்து தான் அப்புறம் திருப்தியை கொடுக்கும். நல்ல வேலைப்பா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த அறிவுறுத்தலை ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு நீங்கள் பார்த்துக்கணும். இந்த நாலு மாதங்கள், அதாவது வருகிற முப்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் கவனமாக இருக்கணும். அந்த பீரியடில் செய்கிற காரியங்களில் நான் சொன்னதை பார்த்துக்கணும். இல்லாட்டி அந்த திட்டமிடுதலை அடிக்கடி மாற்றுறது, ஒரு குழப்பமாக பண்ணுறது, உடம்புல கொஞ்சம் பிரச்சனைன்னா காட்டிக்கணும். அது குழப்பம் பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் இறுதி வெற்றி இருக்கும். பட் விரயம் நிம்மதி இல்லாத தன்மையோடு அதுக்கப்புறம் தான் சரியாகும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் கண்டிப்பாக அப்படி பண்ணும். அதில் ஒரு எச்சரிக்கை வேணும். நல்ல தசாபுத்தி இருந்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. கெட்ட தசாபு தசாபுத்தின்னா ஆயிலுக்கே பங்கம் வரும்னு இருக்கேன் பாருங்க. கண்டிப்பாக மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும். அந்த ஒரு உணர்வு வந்துடும். இங்கே என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்யணும். ஏன்னா என்னுள்ள இருக்கும் அதே பவர் தான் உங்கள்கிட்டயும் இருக்குன்றிருக்கேன். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சூப்பர் பவர் உங்களுக்கு சரியாக வழி நடத்தும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் ஆசீர்வாதங்களை கூறி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.